தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். நாங்கள் நல்லகுட்லி கிராமத்தில் இருக்கிறோம். நாங்கள் வந்து சின்னம் வரைஞ்சது, அதாவது 250 சின்னம் மட்டும் வரைஞ்சிருக்கிறோம் நல்லகுட்லி கிராமத்தில். அதே போல் நாங்கள் வந்து இப்போ கேட்குறது வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது 10.5% கொடுத்து, அதாவது எடப்பாடியார் கொடுத்தாரு. எடப்பாடியார் கொடுத்ததையும் அது வந்து எவ்வளோ நேரத்துக்கு கொடுத்தாருன்னா, அதாவது 4:30 மணிக்கு அவர் கொடுக்குறாரு. அவருக்கு 5 மணிக்கு பதவி முடிய போகுது. அவர் எடப்பாடியார் கொடுக்கும்போது 5 மணிக்கு பதவி முடிய போகுது. அந்த நேரத்துக்கு கொடுக்கும்போது அந்த இடஒதுக்கீடை வந்து எடப்பாடியார் கொடுத்த 10.5% இடஒதுக்கீடு அவர் வந்து கொடுத்துட்டு போனதையும் மாற்றி மாற்றி அவங்க ஓட்டு போடுறதுனால தான் நாங்கள் இந்த முறை வந்து, அதாவது ஐயானுடைய மோடி தலைமையில் கூட்டணியில் நாங்கள் ஏற்கனவே அதாவது 10 ஆண்டு காலமாக நாங்கள் இருக்கிறோம். 10 ஆண்டு காலமாக இருக்கிறது நாங்கள் அந்த கூட்டணியிலே தான் நாங்கள் நிலைச்சு நிற்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க இடையில இருக்கிறவங்கன்னா, அதாவது இவங்க மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க, மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் வந்து 10 ஆண்டு காலமாக அவர் தலைமையிலே தான் கூட்டணி இருக்கிறோம். எடப்பாடியார் வந்து அவர் வேணாக்கள் கூட்டணி பிரிஞ்சு போய் அவர் வேணா இருக்கிறாரு. நாங்கள் அந்த மாதிரி கூட்டணி பிரியல. நாங்கள் 10 ஆண்டு காலமாக அந்த கூட்டணியிலே தான் நாங்கள் வந்து வச்சு இருக்கிறோம். அந்த கூட்டணியிலே தான் வசிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது இவங்க கூட்டணி வச்சா யாரு கூட கூட்டணி வச்சாலையும் இது வந்து சரின்றாங்க. அவங்க வந்து dmk கூட்டணி யார் கூட வச்சாலும் சரின்றாங்க. நாங்கள் மட்டும் கூட்டணி வைக்கும்போது மாற்றம் இவங்க வந்து மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. பொட்டி வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்கன்னு கெட்ட பேர் போடுறாங்க. நீங்கள் அதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் நம்ப வேண்டாங்க. அதாவது நாம் இந்த முறை வந்து நம்ம தலைமை, அதாவது அன்புமணி அவங்க மனைவி வந்து நம்ம தொகுதியில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் அவங்க தான் நிற்கிறாங்க வேட்பாளராக. அவங்க நிற்கும்போது நீங்கள் வந்து அனைத்து வன்னியர் சமுதாயமும் ஏடிஎம்கேவில் இருந்தாலும் சரி, டிஎம்கேவில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதில் இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் காலை தொட்டு பணிவு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து ஓட்டு இந்த ஒரு முறை போடும்படி உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து போட்டு இந்த ஒரு முறை நம்ம ஜெயிச்சா மட்டும்தான் இந்தனுடைய தொகுதியில் நாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து தோத்துச்சுன்னு சொல்ல மாட்டோம். அதாவது வன்னியம் தான் தோத்தான்னு சொல்லுவான். நாம் அந்த பேர் எடுக்கக்கூடாது. நாம் வந்து dmk தோத்தா dmk தோத்துருச்சுன்னு சொல்லுவான். அதாவது admk தோத்தா ரெட்டையில தோத்துருச்சுன்னா ரெட்டையில தோத்துருச்சுன்னு சொல்லுவான். நாம் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் வன்னியன் ஜெயிச்சுங்கிறான்னு சொல்லுவான். நம்ம தோத்தா ஒரு வன்னியன் தான் தோத்தான் அப்படின்னு ஒரே வன்னியனுக்கு இல்லாத இந்த வந்து மானக்குறைவு. இந்த மானத்தை காப்பாற்றணுன்னா உங்கள் காலை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த ஒரு முறையாவது sowmiya anbumani அவர்களுக்கு ஓட்டு போட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Popular Tamil news channel அவர்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் வெங்கடேசன். என் பெயர் வெங்கடேசன். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். கடத்தூர் பகுதி ஒன்றியம், மேற்கு ஒன்றியம், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்றம், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். எங்களுடைய பகுதியில் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தலைமையிற்கான சின்னங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அமைப்பின்படி எங்களுக்கு sowmiya anbumani அவர்களுக்கு வேட்பாளராக நிறுத்தி வச்சு அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வந்து வாக்களிக்க வேண்டும் என்று எல்லா தர மக்களுக்கும் நாங்கள் பேச வேண்டும் என்று எங்கள் தலைமையில் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் எங்கள் பகுதி பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் மிக சிறப்பான எங்கள் பகுதியில் நாங்கள் வாக்குகள் வாங்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய பகுதியில் உள்ள விவசாய அணியினுடைய ஒன்றிய தலைமை பொறுப்பாளர், அதே போல் இளைஞர் அணியில் உள்ள ஒரு தலைமை பொறுப்பாளராக இருந்த முன்னோடி விவேக்கு மற்றும் கணேஷ் மாமா அவர்களோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய கிராம பகுதியில் உள்ள அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய பகுதியில் உள்ள வாக்குகளை நாங்கள் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து சிறப்பான எங்கள் மாவட்ட செயலாளர் உட்பட்டு எங்களுடைய சொல்லியிருக்கின்றார்கள்.
அரசாங்கம் அரசாங்கம்
அனைவரும் இந்த பகுதியில் உள்ள வாக்குகளை நாங்கள் ஒப்படைப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாகவும் மோடியின் அடிப்படையிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதேபோல் அனைத்து பகுதியில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் ஜாதி கட்சி பேதமின்றி ஒவ்வொரு கொள்கையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை சாதி சார்ந்ததல்ல. ஒவ்வொரு வாக்காளர்களும் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் கொண்டு வந்திருக்கின்ற சட்டங்கள் போலியோ ஒழிப்பாக இருக்கட்டும், 108 ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், அதே போல் இந்த போதைப்பொருள் தடுப்பு சட்டமாக இருக்கட்டும், இந்த மருத்துவ கல்லூரிகள் கொண்டு வந்த சுகாதாரம், கல்வியிலும் விவசாயத்திலும் சிறப்பான கொள்கையை அடிப்படை கொண்டிருக்கின்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அனைவரும் மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னவென்றால், இன்று நடக்கின்ற 10 ஆண்டு காலத்தில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போன்று 10 லட்சம் கையெழுத்து நாங்கள் வாங்கி கொண்டிருக்கின்றோம். நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணி கடலிலே கலந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள், தருமபுரி மக்கள் மேட்டு பகுதியாக இருக்கின்றது, தண்ணி வறட்சியாக இருக்குது.
காவிரி உபரி நீர்
இந்த ஏரிகளிலே 3 டிஎம்சி தண்ணிகள் கொடுத்தால் போதும் தருமபுரி மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும் என்பதற்காக நாங்கள் 10 லட்சம் கையெழுத்தை வாங்கி கொடுத்திருக்கிறோம். அந்த கொடுத்தும் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போதும் அது எங்களுக்கு நிறைவேறவில்லை. அதே போன்று ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தபோதும் நாங்கள் பலமுறை எங்கள் மருத்துவர் ஐயாவும் சின்ன ஐயாவும் 5 சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்ட எம்எல்ஏக்களும் எங்களுடைய மக்களுடைய கடிதத்தையும் நாங்கள் அவர்களிடமும் கொடுத்திருக்கின்றோம். அவர்களும் இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போது இதிலிருந்து என்ன தெரிய வேண்டியது என்றால், தருமபுரி மாவட்டத்தை புறக்கணிக்கும் கட்சியாக 2 கட்சிகளும் மாறி மாறி நம்மளை வஞ்சித்து கொண்டிருக்கின்றது.
திராவிட கட்சி.
அதை சூழல் மனதில் கொண்டு நம் கிராம பகுதியிலே இருக்கின்ற ஏரிகளுக்கு 3 டிஎம்சி தண்ணி வேண்டுமென்றால் நாம் கொடுங்கள் என்று பிச்செடுக்காமல் நம் ஆட்சியிலே அமர்ந்தால் நிச்சயம் நம்ம கொண்டு வர முடியும் என்பதில் எல்லாரும் உறுதி கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு அதிமுக திமுக என வாக்களித்தால் அவர்களுக்கும் அந்த வாக்காளருக்கு இப்போ பட்டியலில் இடம்பெறக்கூடிய நபர்கள் வளருவாங்க, அந்த கட்சி வளரும். ஆனால் நம்ம அதே அடிமட்டத்தில் தான் நம்ம இருப்போம் அப்படிங்கிறத நினைவு வச்சுக்கோங்க. மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தால் நமக்கு நம்ம வாக்களித்ததுக்கான அர்த்தம். ஏன்னால் ஏரிக்கு தண்ணீர் வந்தால் நிலத்தடி நீர் உயரும், மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாமே பசுமையை அடையும், காற்று வந்து நமக்கு அழகான ஒரு காற்றாக சுவாசங்கள் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மழைக்காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விவசாயங்கள் விளைச்சல் இல்லை. நீர் ஓட்டங்கள் நிலத்தடி நீர் மேலே வளரும்போது அனைத்து வகையான மர செடி கொடிகள் வந்து நல்லா தளர்ச்சியடையும். அது மூலமாக காற்று நல்லா வரும், நம்ம சுவாச குணங்கள் வந்திருக்கும், உடல் ஆரோக்கியங்கள் இருக்கும். எல்லா வகையிலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தால் நமக்கு நம்ம வாக்களித்ததுக்கான அர்த்தமாகுமே தவிர அவங்களுக்கு நம்ம வாக்களித்ததா ஒன்றும் இல்லை. நமக்காக பாடுபடுகின்ற ஒரு தலைவராக ஒன்று நிப்பாட்டியிருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிற்க வைக்க இருக்கின்ற வேட்பாளர் சாதாரண வேட்பாளர் அல்ல. பாரம்பரிய போராட்ட களத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற விநாயகம் அவர்களுடைய பேத்தி, அதே சொல்ல சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவனுடைய மருமவள், அதையும் தாண்டி 108 போலியோ என்ற உலக சாதனை படைத்த மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய மனைவியார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இது கட்டத்திலும் நமக்கு பாடுபட அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை மீண்டும் மீண்டும் உங்களுடைய பொற்பாதத்தை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுள் வேட்பாளராக நிற்க கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணி அவங்களுடைய துணைவியார் sowmiya anbumani அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களுடைய அனைத்து வாக்காளர் பெருமக்களின் பொற்பாதத்தை இரு கரம் கூட்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.